புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு aiadmk இரண்டாக பிரிந்தபோது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் ஆதரவோடு அம்மா அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுத்து பொற்கால ஆட்சி கொடுத்தார்கள். அதே நிலைமை தற்போது aiadmk பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறது. அம்மா அவர்கள் பிறந்த நாளில் மீண்டும் இதே aiadmk பிரிந்து கிடக்கும் அனைவரும் ஒன்றிணைந்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையை ஏற்று 2026 ஆட்சி அமைத்தால் மட்டுமே மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அனைத்து நலத்திட்ட உதவிகளும் கிடைக்கும் என்பதை அம்மா பிறந்த நாளில் மிக தாழ்மையோடு அம்மா அவர்களை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
அம்மாவோட பிறந்தநாளை ஒட்டி நாம் நினைவு கூறும் வகையில் அவங்கள இருக்கும்போது நிறையா திட்டங்கள் வந்து நடைபெற்றுச்சு. பார்த்திங்கன்னா லேப்டாப் கொடுக்கறது, குழந்த மகப்பேறு காலத்தில் வந்து டேப்லெட்ஸ், ப்ரோட்டீன் பவுடர் இது மாதிரி கொடுத்தாங்க. 2000 ரூபா பணம் கொடுத்தாங்க. மாதம் மாதம் 2000 ரூபா பணம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 11th students பொண்ணுங்களுக்கு பசங்களுக்கு எல்லாத்துக்குமே சைக்கிள் கொடுத்தாங்க. இது மாதிரி பல திட்டங்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னென்ன திட்டங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அதனால் பிரிஞ்சு கிடக்கிற நம்ம aiadmk இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்துட்டு அம்மா கூடவே இருந்த நம்ம சின்னம்மா அவர்கள் தலைமையில் இப்போ வந்து எல்லாரும் ஒருங்கிணைந்து வருங்கால பொற்கால ஆட்சியை அம்மாவோட திரும்ப அந்த ஆட்சியை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு அவங்க ஆட்சி காலத்தில் நிறையா உதவிகள் கிடச்சிது. லேப்டாப் கிடச்சிது, சைக்கிளெல்லாம் கிடச்சிது, நிறைய நிதி உதவிகள்லாம் கிடச்சிது. ஆனால் இப்போ எதுவுமே கிடைக்கிறதில்ல. அதிமுக இப்போ இந்த காலகட்டத்தில் பிரிவுபட்டதுனால மீண்டும் ஆட்சிக்கு வர முடியல. சின்னம்மா தலைமையில் மீண்டும் எல்லாம் இணைந்து பொற்கால ஆட்சி நடைபெறணும்னு கேட்டுக்கிறேன்.
puratchi thalaivi amma இருந்த காலத்தில் மாணவர்களுக்கெல்லாம் வந்து நீட்டு மாதிரி ஒரு இது வந்து முதல்ல இல்லைங்க. கட் ஆஃப் வந்து மெடிக்கலுக்கு போனாங்க. ஆனால் இப்போ அந்த நீட்டு கொண்டு வந்ததுனால மாணவர்கள் வந்து ரொம்ப பாதிக்கிறாங்க. கிராமப்புறத்தில் இருந்த மாணவர்கள்லாம் வந்து மருத்துவக் கல்வி வந்து ஒரு எட்டாக்கனியாக இருக்குது. இது மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் புரட்சி தலைவி சின்னம்மாவனுடைய தலைமையில் இந்த பிரிஞ்சு கிடக்கின்ற aiadmk வந்து ஒன்றிணைந்து மீண்டும் செயல்பட்டால் இந்த பொற்கால ஆட்சியில் வந்து நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோங்க.